Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிலேருந்து இப்போ ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாச்சும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு அங்கேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும் கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து கரெக்டாக வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா கரெக்டாக அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ப்ரூஃப் எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணணும். இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களே, இந்த அட்ரஸ்க்கு தான் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அக்டோபருக்குள்ளே வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய டீட்டெயிலெலாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. Clerk, assistant legal aid defence counsel category, அதுக்கப்புறம் அதிலே டெப்டி அண்ட் சீஃப் அப்படின்னு சொல்லிட்டு நாலு டைப்பில் இருக்குது. ஸோ இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாகவும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லைக் ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே என்ன குவாலிஃபிகேஷன் அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கிளர்க்கு கேட்டகரி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி படித்தாலே நீங்கள் eligible guys. Like arts, science, B E, BTech, commerce அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிகிரி முடித்தா ஓகே. அதே மாதிரி உங்களுக்கு டைப் அடிக்க தெரிஞ்சிருக்கணும். ஃபார்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட்ஸ்க்கு வந்து டைப் அடிக்க தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பற்றின நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபைல் மெயின்டெனன்ஸு, ஆஃபீஸ் சப்போர்ட், ஏதாச்சும் அந்த டெஸ்க் ஒர்க்கு, ஃபைல்லாம் அடுக்கி வைக்கிறது அந்த மாதிரி ஒர்க்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா assistant legal aid defence counsel. So இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லா டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஒன் டு த்ரீ இயர்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே டெப்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் கிட்டக்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சீஃப் கேட்டகரிக்கு டென் இயர்ஸ் கிட்டக்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த மூணுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லாவில் வந்து டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் நவம்பர் காலையில் டென் ஏஎம்க்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இதுக்கு எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ வச்சு தான் வந்து ஹையர் பண்ண போகிறாங்க.
ஸோ then அதுக்கப்புறம் வந்து இதோட சேலரி டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், டெப்டி கேட்டகரிக்கு ஃபார்ட்டி தௌசண்ட், சீஃப் கேட்டகரிக்கு செவன்ட்டி தௌசண்ட் வரைக்கும் கூட வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணுற அப்படின்ற டீட்டெயிலேருந்து எல்லாமே எந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணுன்ற டீட்டெயிலேருந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்த் அக்டோபர் தான் லாஸ்ட் டேட்டு. நீங்கள் போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம், இல்லைனா வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக நியர்பையில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக கூட இந்த அட்ரஸுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.